சிவநாராயண், nadunilai pazhaguvom. இப்போதான் வந்து தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் வந்துட்டு போனாங்க. இன்னைக்கு ஒரு நார்மலான டே தான். வீட்டில் வந்து அவங்க விசில் ஊதிட்டு எனது குப்பை எனது பொறுப்பு அப்படின்னு வரும்பொழுது குப்பைக்காரவங்க வந்திருக்காங்க, இல்லை குப்பை வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறத இன்றைக்கி தான் நானே நோட்டீஸ் பண்ணேன். அது கரெக்டு தானா அப்படின்னு யோசிக்கும் பொழுது அது தப்பு தான். குப்பையை அவங்க எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. So we cannot give that name to them. அதற்கு பதிலாக நம்ம வேற ஒரு நல்ல தமிழ் பெயர் தான் தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர். அப்போ வந்து இந்த செந்தமிழில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் வீட்டில் வந்து தூய்மை பணியாளர் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் புது முயற்சி தான். தூய்மை படுத்துகிறவங்க அந்த மாதிரி நம்ம சொல்லும் பொழுது ரெப்படிட்டிவாக நம்ம அதை யூஸ் பண்ணி பழக்கப்படுத்திக்கும் பொழுது இது ஒரு நார்மலான விஷயமாகும். பல தப்பான விஷயங்கள் நார்மல் ஆகும் பொழுது இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் நார்மல் ஆகலாம். இப்போ அங்கீகாரம் அப்படின்னா நம்ம வந்து அந்த தூய்மை பணியாளர்களுக்கு எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்து 1000 ரூபா கொடுக்கறதோ 10,000 ரூபா கொடுக்கறதோ பண்டிகை நாளில் செய்யறதோ கிடையாது. இல்லை அவார்டு கொடுக்கறது, ரெக்கக்னேஷன்னா வந்து டிவியில் போட்டு போட்டு காட்டுறது அது கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம அதை அங்கீகரிக்கணும். அதோட அது நம்ம கான்ஷியஸ்னஸில் இருக்கணும். நம்ம nadunilai pazhaguvom, தியானம், மெடிடேஷன்லாம் பேசும்பொழுது கான்ஷியஸாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அதுவும் 24 மணி நேரமும் 365 நாளும் கான்ஷியஸாக இருக்கிறது அவசியம். இப்போ இந்த மாதிரி வார்த்தையை சரிவர உருவாக்குதல், ஏன்னா நிறைய இடத்துல வார்த்தைகள் தான் மிஸ்யூஸ் ஆயிட்டு இருக்கு. அதற்கு ஒரு சின்ன சான்று தான் இந்த ஒரு விஷயம், துப்புரவு பணியாளர்களை குப்பைக்காரவங்கன்னு சொல்றது. ஸோ இந்த விஷயம் நம்ம வார்த்தையிலையும் மாறணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்படுற பெரிய அங்கீகாரம். இதோட இந்த கான்ஷியஸ்னஸ் மனசுல இருக்கிறதுனால நம்மளும் அதிகமாக ரோட்ல எங்கேயும் நேச்சர் ஆன இடத்துலலாம் குப்பைகளை போடாமல் அதுக்கான இடத்துல அழகாக போடுறதுக்கான கான்ஷியஸ்னஸ் மனசில் பில்ட் ஆகும். இதுதான் மெடிடேஷன் ஓட அடிப்படை விஷயம், அடிப்படை தத்துவம். ஸோ இது ஏன் எனக்கு அஃபண்ட் ஆகி இதை நான் ஒரு வீடியோவாக பேசுகிறேன் அப்படின்னா, ஏன்னா இன்னொரு பக்கம் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாராயத்துக்கு வந்து மதுபானம்னு சொல்லணும், ஃபேஸ்புக்குக்கு வந்து முகநூல்னு சொல்லணும் அப்படின்னு தமிழ் தமிழ்னு தமிழ் மேலே கொண்டாடுறது ஒரு விதமான வேற விதமாக போயிட்டுருக்கு. அன்றாடம் பயன்படுத்துகின்ற சொற்கள் மேட்ச் ஆகுதா அவங்க செய்யறதுக்கும் அப்படி அந்த தொழிலுக்கும் அப்படிங்கிறத நம்ம உணரணும். இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸான ஃபேஸ்புக், ட்விட்டர், whatever, speaker, இந்த மாதிரி டெக்னிக்கலான டேர்ம்ஸ் தமிழாக ஆகாட்டியும் கெட்ட கெட்ட விஷயங்களான சாராயம், குளிர்பானம், அதாவது கூல்ட்ரிங்க்ஸு, அதெல்லாம் வந்து குளிர்பானம்னு சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. ஏன்னா தமிழுக்கு கெட்ட விஷயம் வேண்டாம். ஆனால் தமிழில் நல்ல விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும். எனவே தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள் என்று அவர்களை அழைத்து பொதுமக்களாகிய நாம் அவர்களை அழைத்து அவர்களுக்கு அங்கீகாரம் மற்றும் கௌரவத்தை தகுந்த சொற்களால் அவர்களுக்கு வழங்குவோம் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை nadunilai pazhaguvom. சிவநாராயண். இந்த விஷயம் எனக்கு ஸ்ட்ரைக் ஆனதுக்கு காரணம், நானே அவேர்னஸ்னு பல இடத்துல போயிட்டு ஈவன் புனிதமான இடம்னு சொல்லப்படுற அந்த கோவிலை சுற்றி தான் நிறையா குப்பை கூட இருக்கும். அதனால் எல்லாரும் கோவிலுக்குள்ளே போயிட்டு அந்த சிலைகளை பார்க்கறதுனாலையோ இல்லை வந்து விபூதி குங்குமம் வாங்கி நெத்தியில் வச்சுக்கிறதுனாலையோ தான் வந்து தெய்வம் வந்து அருள் பாலிக்குது, அருள் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் சுற்றி பண்ண சடங்கு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து பல மாதிரியா குப்பை போட்டுட்டு it won't happen. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதில் எல்லாமே கோஹெரண்ட்டாக இருக்கணும். அதை இன்னொரு விதமாக சொல்லப்போனால் ஹோல்சமாக இருக்கணும், முழுமையாக இருக்கணும், முழுமையான நல்ல விஷயமா இருக்கணும் எல்லா ஆங்கிள்லேருந்தும். வாசலில் குப்பையை போட்டுட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு, இல்லை வாசலில் கோவிலில் மட்டும் நான் பேசலை, பூமியே கோவிலாக கன்சிடர் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும் இந்த மொத்த பூமியே. ஏன்னா போன பப்பாளி ஸ்டோரியில் நம்ம பார்த்துருந்தோம், ஒரிஜினலாக வேல்யூ உள்ள ஒரு பப்பாளியை கொடுத்து ஒரிஜினலாக வேல்யூ உள்ள ஒரு பூவை வாங்கியிருந்தோம். இப்போது எதுவுமே ஃப்ரீ இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போது இந்த இயற்கை மட்டும் நமக்கு ஃப்ரீயாக மரத்தில் பழங்கள், காய்கறிகள், நெல், தானியம் இதெல்லாம் கொடுத்து இங்கே நம்மளை ரெண்ட்டுக்கு அழகாக நம்ம வாழ்க்கைங்கிற பேரில் மேக்ஸிமம் ஒரு 100 இயர்ஸ் கொடுத்து இங்கே நம்மளை இந்த பூமி தாங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அதுவும் ஃப்ரீ கிடையாது. அதுவும் நாம் இறைவனை தேடணும் அப்படிங்கிறதுக்கான அந்த டைம் ஸ்பேன் தான் அது. பூமி, ஏர்த், மதர் ஏர்த், உயர்ந்த சக்தி, பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள்னால தான் நம்ம உடம்பே ஆகியிருக்கு, உடலும். ஏன்னா ஆன்மீகம் அப்படின்னு சொன்னால் spirituality. Spirituality is nothing but talking about spirit. ஸ்பிரிட்னா ஆத்மாவை தான் வந்து இங்கிலீஷில் ஸ்பிரிட், ஜீவாத்மா. ஸோ இதெல்லாம் உணர்றதுக்கும் அது தர்மம், இந்த மல்டிவர்சல் லாஸ் என்ன, தர்மம் என்ன, what is right thing to do, எல்லாத்தையும் பேசுவது தான் வேத sanatan dharmam. இது போன்ற நியாயமான, உண்மையான, நேர்மையான, நமது மொழியில் நமது கண் கொண்டு நாம் பார்க்கும் தர்மத்தை எல்லாம் பேசி நாம் வாழ்க்கையில் கடைபிடிப்பது தான் வேத sanatan dharmam. இதெல்லாம் விட்டுட்டு நான் டைரக்டாக தேர்ட் லெவலாக அஸ்ட்ராலஜியை பேசுவேன், ஃபவுண்டேஷனே தப்பாக இருக்கும், ஏபிசிடியே சரியாக தெரிஞ்சிருக்காது. அண்ட் அப்படி இருக்கும் பொழுது சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணால் அது கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும். It's like building a house of cards. அதனால இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கான்ஷியஸாக மாறுறது it is a very necessary thing. இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை nadunilai pazhaguvom. Common sense shouldn't be uncommon. Shiv Narayan.